தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே, தன நானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே. வந்தவாசி ஊருக்குள்ள அரசு ஆண்கள் பள்ளியில, வந்தவாசி ஊருக்குள்ள அரசு ஆண்கள் பள்ளியில விதைக்குன்னு திருவிழாவா, விதைக்குன்னு திருவிழாவாம், உழவர்களின் பெருவிழாவாம், திருவிழாவாம் திருவிழாவாம் விதைக்கு திருவிழா. எங்க வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா. மக்க திருவிழாவாம் திருவிழாவாம் விதைக்கு திருவிழா. எங்க வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா. எங்க வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா. எத்தனையோ விதவிதமா மரபு மாற்றிய விதை பெருகி, எத்தனையோ விதவிதமா மரபு மாற்றிய விதை பெருகி, நோய் நொடி கூடிருச்சு, நோய் நொடி கூடிருச்சு, ஆயுள் காலம் குறைஞ்சிருச்சு, நோய் நொடி கூடிருச்சு, ஆயுள் காலம் குறைஞ்சிருச்சு. உணவுக்குள்ள மருந்து இருக்குன்னு சொல்லி வச்சாண்டா, இப்போ மாத்திரையே உணவாக மாறி போச்சுடா. இங்க உணவுக்குள்ள மருந்து இருக்குன்னு சொல்லி வச்சாண்டா, இப்போ மாத்திரையே உணவாக மாறி போச்சுடா, இப்போ மாத்திரையே உணவாக மாறி போச்சுடா. மருத்துவ குணம் நிறைந்த நம்ம மரபு விதைகள் எல்லாம், மருத்துவ குணம் நிறைந்த நம்ம மரபு விதைகள் எல்லாம் வந்தவாசி ஊரை தேடி, வந்தவாசி ஊரை தேடி வருது மக்கா வாங்கிக்கோங்க திருவிழாவாம். மக்கா திருவிழாவாம் திருவிழாவாம் விதைக்கு திருவிழா. எங்க வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா. மக்கா திருவிழாவாம் திருவிழாவாம் விதைக்கு திருவிழா. நம்ம வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா. நம்ம வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா. நம்ம ஆழ்வார் கற்று தந்த வேளாண்மைய கையில் எடுத்து, நம்ம ஆழ்வார் கற்று தந்த வேளாண்மைய கையில் எடுத்து, மண் வளத்தை காத்திடுவோம், மண் வளத்தை காத்திடுவோம், மலட்டுத்தன்மையை போக்கிடுவோம். திருவிழாவாம் மக்கா திருவிழாவாம் திருவிழாவாம் விதைக்கு திருவிழா. நம்ம வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா. மக்கா திருவிழாவாம் திருவிழாவாம் விதைக்கு திருவிழா. நம்ம வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா. நம்ம வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா. நெல் ஜெயராமனையா மீட்டெடுத்த விதைகள் எல்லாம், நெல் ஜெயராமனையா மீட்டெடுத்த விதைகள் எல்லாம் மருத்துவ குணம் நிறைஞ்சு, மருத்துவ குணம் நிறைஞ்சு நோயில்லாம வாழ வைக்கும் திருவிழாவாம். நம்ம திருவிழாவாம் திருவிழாவாம் விதைக்கு திருவிழா. நம்ம வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா. மக்கா திருவிழாவாம் திருவிழாவாம் விதைக்கு திருவிழா. நம்ம வந்தவாசி சுத்து வட்டார விதைக்கு திருவிழா. நம்ம வந்தவாசி சுத்து வட்டார உழவர் பெருவிழா.
வந்தவாசி ஊருக்குள்ளே, வந்தவாசி ஊருக்குள்ள அரசு ஆண்கள் பள்ளியில, வந்தவாசி ஊருக்குள்ள அரசு ஆண்கள் பள்ளியில விதைக்குன்னு திருவிழாவா, விதைக்குன்னு திருவிழாவா, உழவர்களின் பெருவிழாவா, விதைக்குன்னு திருவிழாவா, உழவர்களின் பெருவிழாவா. இயற்கை உரம் பயன்படுத்தி வளத்தை பெருக்குங்க ஐயா, நம்மாழ்வார் பாதையில வாழ்ந்து காட்டுங்க. மக்கா இயற்கை உரம் பயன்படுத்தி வளத்தை பெருக்குங்க ஐயா, நம்மாழ்வார் பாதையில வாழ்ந்து காட்டுங்க, நம்மாழ்வார் பாதையில வாழ்ந்து காட்டுங்க. ஹே தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னானே நானே நன்னே தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தன நானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தன தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தன நானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே தன நானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னானே.